வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அத்திப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அத்திப்பழங்களை ஃப்ரெஷ்ஷாக பறிச்சிருக்கக்கூடிய அந்த பச்சையாக இருக்கக்கூடிய பழங்களாகவும் நம்ம சாப்பிடலாம், அல்லது உலர வைக்கப்பட்ட அத்திப்பழங்களையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து உலர வைக்கப்பட்டு பயன்படுத்தும் போது வெகு நாட்கள் வரைக்குமே அதை நம்ம வச்சு சாப்பிட முடியும். அதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே நமக்கு வந்து உதவிகரமாக இருக்கும், மருத்துவ நன்மைகளையும் கொடுக்கும். Vitamin A, C, B, K, அப்புறம் மினரல்ஸ்களில் வந்து பொட்டாசியம், மெக்னீசியம், இரும்பு சத்து, காப்பர், ஜிங்கு, மேங்கனீஸ் உள்ளிட்ட பல்வேறு விதமான சத்துக்கள் வந்து அத்திப்பழத்தில் இருக்குது. உயர்த்த ஊட்டச்சத்துக்களை நமக்கு வழங்கி உடலை வந்து வலுப்படுத்தி நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் நமக்கு அத்திப்பழத்தை வந்து நமக்கு சரி பண்ணிடும். ஸோ நமக்கு இன்னும் மென்மேலும் என்னென்ன மருத்துவ நன்மைகளை அத்திப்பழம் கொடுக்குதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வாய் துர்நாற்றம் நீங்கி போவதற்கு நம்ம அத்திப்பழத்தை எடுத்துக்கலாம். அத்திப்பழங்களை சாப்பிடுவதன் மூலமாக வாயில் இருக்கக்கூடிய கிருமிகள் வந்து நமக்கு அழிக்கப்படும். இதனால் வாயில் ஏற்படக்கூடிய துர்நாற்றம் வந்து நீங்கும். நெடுநாட்களாக இந்த மாதிரி தொந்தரவு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அத்திப்பழங்களை நீங்கள் சாப்பிடும்போது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஏன்னா அது வந்து கிருமிகளை உங்களுக்கு அழிச்சிரும். பற்களில் வந்து ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வந்து உங்களுக்கு வலுவிழந்து போகிறது, பற்களை வந்து பிளேக் படிந்து அந்த கிருமி தொற்றால் பற்களில் பற்சொத்தை ஏற்படுவது, பற்கூச்சம் ஏற்படுவது, இது மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒட்டுமொத்தமாக அந்த வாய் ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். அந்த வாய் துர்நாற்றம் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த அத்திப்பழத்தில் இருக்கக்கூடிய இயற்கையான அந்த கிருமிகளை நீக்கக்கூடிய தன்மைகளால் போயிடும். ஸோ அதனால் உங்களுக்கு சுவாச புத்துணர்ச்சி வந்து கிடைக்கும். கொழுப்பு வந்து உங்களுக்கு இதில் கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான கொழுப்புகளை வந்து மட்டும் கொடுத்து கெட்ட கொழுப்புகளை உங்களுக்கு அத்திப்பழம் வந்து குறைச்சிரும். ஸோ அதனால் வந்து பார்த்தோம்னா இதயம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அத்திப்பழங்களில் கொழுப்பு சத்து கிடையாது. ஸோ உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களும், ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வந்து குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களும் அத்திப்பழத்தை எடுத்துக்கலாம். இதனால் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளும் கொழுப்புகளும் உங்களுக்கு சேராது. ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகள் வெளியேற்றப்பட்டு எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடை குறைச்சிக்கலாம். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளையுமே அகற்றிக்கிறதால ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறதுக்கான பணியை தான் அத்திப்பழம் உங்களுக்கு வந்து செய்து உங்களுடைய செரிமானத்தை மேம்படுத்தக்கூடியது அத்திப்பழம். ஸோ இதில் வந்து நார்சத்து வளமான அளவு நிறைந்திருக்கு. இப்போ அத்திப்பழத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு உலர வைக்கப்பட்ட அத்திப்பழங்களில் 300 கிராம் நார்சத்து இருக்குது. இந்த நார்சத்து மலச்சிக்கலை சரிப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த உணவுகளை வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே அத்திப்பழத்தை வந்து அவங்களுடைய உணவுகளோட சேர்த்து சாப்பிடும் போது இதில் இருக்கக்கூடிய நார்சத்து உங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய உணவுகளுடைய செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் உணவுகள் செரிமானமாகப்பட்டதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கும், ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களிலிருந்து வெளியேற்றுவதற்குமே இந்த அத்திப்பழத்தில் இருக்கக்கூடிய வளமான அளவில் நார்சத்து உதவிகரமாகவே இருக்கும்.
ஸோ கழிவுகள் வந்து உங்களுக்கு வெளியேற்றப்பட்டதுக்கப்புறம் சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. உணவுகள் வந்து செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய அஜீரணம், வாந்தி, பேதி, தலை சுற்றல் இந்த மாதிரி பிரச்சனையுமே இருக்காது. ஒட்டுமொத்தமாகவே உங்களுடைய செரிமான மண்டலத்தை வலுப்படுத்துறதுக்கு அத்திப்பழம் ஹெல்ப் பண்ணும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்க முடியும் நம்ம அத்திப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது. அத்திப்பழங்கள் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை சீராக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கிறது காரணம் அதில் இருக்கக்கூடிய நார்சத்து தான். மேலும் அத்திப்பழங்களில் இன்சுலினுடைய செயல்பாட்டை சிறப்பாக மேம்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களாம் ஒரு வரப்பிரசாதம் தான் அந்த அத்திப்பழம் அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது முறையான அளவில் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு பழம் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நார் சத்து உங்களுக்கு உங்கள் ரத்தத்தில் கலந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து உங்களை விடுபட வச்சிரும். ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சாலுமே அத்திப்பழத்தை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த சுகர் ப்ராப்ளம்ன்ற பேச்சுக்கே இடம் இல்லாமல் போயிடும். சர்ம நலம் பாதுகாக்கப்படுவதற்கு நீங்கள் அத்திப்பழத்தை எடுத்துக்கலாம். எக்ஸிமா, சொரியாசிஸ் போன்ற பல்வேறு தோல் சார்ந்த சர்ம பிரச்சனைகளுக்கு அத்திப்பழம் மருந்தாக செயல்படுது. அத்திப்பழங்களை எடுத்துக்கொள்வதன் மூலமாக தோலில் ஏற்படக்கூடிய வெண்புள்ளிகள், வெண்குஷ்டம் போன்ற பல பிரச்சனைகள் குணமாயிடும். மேலும் இதை வந்து நம்ம அப்பப்போ வந்து பார்த்தோம்னா சாப்பிடுவதன் மூலமாக சர்மம் வந்து நமக்கு பொலிவடையும், முகம் வந்து பிரகாசமாயிடும். ஸோ முகத்தில் இருக்கக்கூடிய சர்மங்கள் இருக்கக்கூடிய இறந்த செல்கள் எல்லாமே அகற்றப்படுவதால் தோல் நோய்களும் ஏற்படாது, சர்மமும் நமக்கு பாதுகாக்கப்படும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி ஒரு வயதான தோற்றம், சுருக்கமான தோற்றமெல்லாம் இருக்காது, இளமையான தோற்றம் இருக்கும். சர்மம் வந்து இளமையாகவே நமக்கு வந்து பராமரிக்கப்படும். முடி வளர்ச்சி சிறப்பாக இருக்கிறதுக்கு அத்திப்பழத்தை எடுத்துக்கலாம். அத்திப்பழங்களில் நிறைந்திருக்கக்கூடிய ஜிங்க் சத்து முடியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவுகளை குணப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக மெனோபாஸ் காலத்தில் பெண்களுக்கு அதிகமாக முடி உதிர்த்தல் பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் அத்திப்பழத்தை பெண்கள் சாப்பிடும்போது முடி கொட்டுதலை தவிர்த்து கொள்ளலாம். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த முடி கொட்டுறது, இளநரை பித்தநரை ஏற்படுவது, பேன் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அத்திப்பழம் அதுக்கு ஊட்டச்சத்து கொடுத்து அடர்த்தியாக கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு வந்து அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா நீங்கள் உலர வைக்கப்பட்ட அத்திப்பழத்தையும் தான் எடுத்துக்கணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இப்போ பறித்திருக்கக்கூடிய அத்திப்பழத்தையும் எடுத்துக்கலாம், உலர வைக்கப்பட்ட அத்திப்பழத்தையும் எடுத்துக்கலாம். ஸோ எப்படியா இருந்தாலும் நீங்கள் ஒரு நாளைக்கு 1 அல்லது 2 அத்திப்பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போது இந்த ஊட்டச்சத்துக்களை பெற்று இந்த மருத்துவ நன்மைகள்லாம் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.